சூப்பரான சைடிஷ் பார்த்துடலாமா? kumbakonam kadappa தாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் உருளைக்கிழங்கு, பாசிப்பருப்பு, கேரட், பட்டாணி, பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய், கடுகு, சீரகம், பிரியாணி இலை இருக்குல்ல, பிரிஞ்சி இலை, அது பட்டை, கல் உப்பு எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு தனியாக தேங்காய், ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, பொட்டுக்கடலை, தண்ணி, அவ்வளோதாங்க. Welcome to our channel மக்களே. சட்னி சாம்பார் எல்லாமே தோற்று போகிற மாதிரி சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா kumbakonam kadappa தாங்க. கும்பகோணத்தில் ஏதாவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு மெயினாக என்ன வேணும்னா உருளைக்கிழங்கு தாங்க வேணும். நான் வந்து ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு கப்பு ஃபுல்லாக பாசிப்பருப்பு எடுத்து அதையும் நல்லா பாயில் பண்ணி மேஷ் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிடலாங்க. கேரட் எடுத்துக்கோங்க, பட்டாணி, வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், தக்காளி ஒரு நாலு, ஃபைனாக சாப் பண்ண பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூடி தேங்காய்ங்க. ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் சோம்பு இருக்குல்ல, பெருஞ்சீரகம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை அடித்து எடுத்துருங்க. ரொம்ப நீங்கள் ஃபைனாக அரைக்க வேண்டாங்க, கொஞ்சமாக கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு பருப்பு நல்லா பாயில் ஆகிடுச்சி. உருளைக்கிழங்கு பார்த்தீங்களா, அதை நல்லா தோல் எல்லாத்தையுமே உடிச்சிட்டு அதையும் நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். நாலு டு அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. வாசனைக்கு கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அதை வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு இருக்குல்ல, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு பச்சை மிளகாவை கீடி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகாய் இருக்குல்ல, அது வந்து ஒயிட் கலர் வரணுங்க. அது வரைக்கும் நம்ம அதை வதக்கினா போதும். பார்த்தீங்களா, இந்த கலர் வரணும் பச்சை மிளகாய். நெக்ஸ்ட்டு நம்ம வெங்காயம் சாப் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து ஒரு நாலு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். போட்டு ரொம்ப நல்லா வதக்கி விட்டுடலாம். பார்த்தீங்களா, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு தக்காளிங்க, அதுவும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ரெண்டு கேரட் நான் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு பட்டாணிங்க. தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. காய் எல்லாமே ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல பொட்டேட்டோ, அது எல்லாத்தையுமே நம்ம இதை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் போதுங்க. இது கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நீங்கள் நிறையா ஊற்றணுங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கப்பு வரைக்கும் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம பருப்பு மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல ஜாரில், அதையும் போட்டுடலாங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க கும்பகோணம் கடப்பா. எப்போதுமே ஒரே மாதிரி சட்னி சாம்பார் அதெல்லாம் வச்சு உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சதுன்னா நீங்கள் வந்து இந்த கும்பகோணம் கடப்பா வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஒரு நாள். ஆனால் இது வந்து நீங்கள் நைட்டு சாப்பிடாதீங்க, மார்னிங் சாப்பிடுங்க. ஏன்னா வந்து வீட்டில் வந்து வயசானவங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து ஒத்துக்காதுங்க. ஏன்னா பாசிப்பருப்பு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ போட்டிருக்கோம்ல, அதனால் வந்து நீங்கள் காலையில் வந்து செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக நம்ம எப்போதும் போல் கொத்தமல்லி இருக்குல்ல, அதை நம்ம போட்டு இறக்கி வச்சிடலாங்க. பாருங்கள், பக்கத்தில் இட்லியும் தயாராகிடுச்சு. வாங்க உங்களுக்கு நான் இட்லியில் இதை போட்டு காமிக்கிறேன்.
எல்லாம் ரெடியா? எப்போ ரெடி. வந்து டேஸ்ட் பாருங்க.
இது வந்து இட்லி மட்டும் இல்லை, இட்லி, தோசை, அடை எல்லா டிஃபனுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு கூட இதை வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் சப்பாத்திக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்ம இதை திக்காக பண்ணி, இட்லி தோசைனா தண்ணி வந்து நம்ம அதிகமாக ஊற்றணும். சப்பாத்தி பூரிக்கெலாம் வந்து தண்ணி வந்து நம்ம கம்மியாக ஊற்றினாலே போதுங்க. இது வந்து நீங்கள் சட்னி மாதிரி தொட்டு சாப்பிட வேணாங்க, இது வந்து நீங்கள் அள்ளி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு காலையில் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.